அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். நீங்க இந்த வீடியோல எப்பவும் போல சாரி தான் பார்க்க போறீங்க. ஏன்னா நம்ம சேனலே வந்து சாரி சேனல் தான். இதுல நீங்க பார்க்குற சாரி வந்து குபேரா பட்டு சாரி. உங்களுக்கு நிறைய கலர் இருக்கு. அதே மாதிரி செல்ஃப் டிசைன் தான் இருக்கும். இதுல ஃபுல்லாவே வந்து வீவிங் தான். உங்களுக்கு பார்டர் தனியா தெரியும், அதுல இருக்க டிசைன் தனியா தெரியும். ஆனா செல்ஃப் டிசைன்ல இருக்கும். ஆஹ் பல்லுல அழகான ஒரு டாசல் கொடுத்துருக்காங்க. அது ரொம்பவே அழகா இருக்கும் இந்த சாரிக்கு. இதுல வந்து ரன்னிங் பிளவுஸ் உண்டு. இதுல முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு ஆயிரத்தி நூத்தம்பது ரூபாய்க்கு உங்களுக்கு ஒரு ரிச்சான லுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சாரி கிடைக்குது அப்படின்னா அது இந்த குபேரா பட்டா தான் இருக்கும். இது வந்து நீங்க ட்ரை கிளீன் பண்ணிட்டு யூஸ் பண்ணீங்கன்னா ரொம்ப நாளைக்கு உங்களுக்கு புதுசாவே இருக்கும். அவ்வளவு சீக்கிரத்துல இது கலர் போகாது, ஃபேட் ஆகாது, எதுவுமே ஆகாது. அதே மாதிரி கலர்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப அழகான கலர்லாம் இருக்கும், வித்தியாசமா இருக்கும். கட்டிட்டு போனா நார்மலா நம்ம கட்டுற சா பட்டு சாரியை விட இந்த சாரி கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். ஒரு கிராண்ட் ஃபங்க்ஷனுக்கு கூட நீங்க இந்த சாரியை கட்டிட்டு போகலாம். ஏன்னா இதோட லுக்கே வந்து இந்த கிராண்ட் லுக்கு தான். இந்த சாரி வேர் பண்ணும்போது இது கூட வந்து அழகான நீங்க மேட்சிங் ஆட்டு ஜுவல்ஸ் எல்லாம் போட்டுட்டு போகும்போது இது ரொம்ப அழகா இருக்கும். இதுல வந்து கலர் பாத்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, நிறைய கலர் இருக்கு. நீங்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. அப்பதான் இதுல எவ்வளவு கலர் இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும். பார்த்துட்டு இதுல ஏதாவது சாரி பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு எனக்கு கால் பண்ணியோ இல்ல வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி நீங்க உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். நீங்க ஆர்டர் பண்ணி ரெண்டுல இருந்து மூணு நாளைக்குள்ள உங்களுக்கு சாரி கையில வந்துடும். சாரி கையில வந்தது ஒரு ஓப்பன் வீடியோ எடுக்கணும். அது எதுக்காக அப்படின்னா மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்துச்சுன்னா நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்காக வீடியோ இல்லை அப்படின்னா ரீப்ளேஸ் பண்றது முடியாத விஷயமா இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு கலர் என்ன கலர் என்ன டிசைன் வேணுங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஆர்டர் போடுங்க. ஏன்னா சாரி வந்ததுக்கு அப்புறம் எனக்கு கலர் பிடிக்கல, டிசைன் பிடிக்கல அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு ரிட்டர்ன் பண்ண மாட்டோம், வாங்கவும் மாட்டோம். அதனால நீங்க கலர் கன்ஃபார்ம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் உங்க ஆர்டர் போட்டுக்காங்க. நம்ம இதுல வந்து உங்களுக்கு பே ஆன் டெலிவரி கிடையாது. கேஷ் பே பண்ணதுக்கு அப்புறம் தான் நாங்க ஆர்டரை எடுப்போம். ஒன்று ரெண்டு பேர் பண்ற தப்புனால எல்லாரும் ஏமாத்துவாங்கன்றது கிடையாது. ஏன்னா ஒருத்தர் ரெண்டு பேர் சாரி அனுப்பாம விட்டுருக்கலாம், எல்லாரும் அப்படி இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. அதனால நீங்க உங்களுக்கு நம்பிக்கை இருந்ததுன்னா நீங்க எங்ககிட்ட ஆர்டர் போட்டுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கு இது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல் கொடுத்து வச்சிட்டீங்கன்னா நம்மளோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நான் என்ன வீடியோ போடுறேன் அப்படிங்கறத நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரி நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம்.
எப்பவுமே ஒரு வீடியோ பார்க்கும்போது அதை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஏன்னா ஸ்கிப் பண்ணீங்கன்னா சில கலர் உங்களுக்கு மிஸ் ஆகும். அதனால ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்க வந்து எந்த saree வேணுங்கிறத ஆர்டர் பண்ணிக்கலாம். இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி, வணக்கம்.